அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலங்கை வரலாற்றை பொறுத்தவரைக்கும் இலங்கை முஸ்லிம்கள் பாரம்பரிய ரீதியாக வழங்கியிருக்கின்ற ஒத்துழைப்புகள் பற்றி எமது நிகழ்ச்சியினூடாக நாம் அடிக்கடி ஆராய்ந்து வருகின்றோம். அனுராதபுர ராஜ்யத்தின் மன்னராக இருந்த ஒன்பதாவது அக்ரபூதி அவர்களின் சகோதரரான முதலாம் சேன மன்னன் அவர்கள் தனது வாழ்நாள் தொடர்பாகவும் அரசாட்சி பற்றியும் அறிந்து கொள்வதற்காகவும் அது தொடர்பான எண்கணிதம் மற்றும் ராசி பலன்களை அறிவதற்காகவும் தனது ராசி விடயங்கள் அடங்கிய ஒரு பிரதியை அரபு நாடுகளுக்கு அனுப்பி வைத்ததாகவும் பேராசிரியர் அமரசேகர அவர்கள் கூறுகிறார்கள். இதன் மூலம் இலங்கை மன்னர்கள் அரபு நாடுகளின் மீது எவ்வாறான பற்றையும் நம்பிக்கையையும் வைத்திருந்தார்கள் என்பதை நாம் வரலாற்றின் ஊடாக அறிந்து கொள்கின்றோம். இதற்கு இலங்கையில் வாழ்ந்த எமது மூதாதையர்களான முஸ்லிம்கள் கூடுதலான பங்களிப்புகளை வழங்கியிருக்கிறார்கள். மருத்துவ உலகின் தந்தை என்று அழைக்கப்படுகின்ற அலி இப்னு சீனா அவர்களின் கண்டுபிடிப்புகள் பற்றி உலகம் இன்று வரை மெச்சி பேசுகின்றது. அலி இப்னு சீனா அவர்கள் தனது கானூன் அல் திப் என்ற நூலில் உலகின் மிகச்சிறந்த நவரத்தினங்களில் ஒன்றாக கருதப்படுகின்ற சிவப்பு நிற ரூபி மாணிக்க கற்களில் மிகச் சிறந்த வகையைச் சேர்ந்தது இலங்கையில் கிடைப்பதாக தனது கானூன் அல் திப் என்ற நூலில் அலி இப்னு சீனா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதன் மூலம் உலகின் ஏனைய நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு இலங்கையுடனான வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் இலங்கையின் மாணிக்க கற்களை ஐரோப்பிய சந்தைக்கு எடுத்துச் செல்லவும் வாய்ப்பு கிடைத்தது. இதே போன்று உலகில் மிகவும் பெருமதி வாய்ந்த கருவாப்பட்டை இலங்கையில் கிடைப்பதாக அலி இப்னு சீனா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதே போன்று உலகில் மூன்று நாடுகளில் மிகவும் சுத்தமான குடிநீர் காணப்படுவதாகவும் அந்த மூன்று நாடுகளில் இலங்கையும் ஒன்றாகும் என்றும் அலி இப்னு சீனா அவர்கள் தனது கானூன் அல் திப் என்ற நூலில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதற்கமைவாக பாவா ஆதம் மலை அல்லது அடம் ஸ்பீக் என்று நாம் அழைக்கின்ற ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கால் பாதம் பதிந்ததாக கூறப்படும் இடம் பற்றி வரலாற்று ரீதியாக பல்வேறு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இலங்கையில் உள்ள பாவா ஆதம் மலை பற்றி அல்லது அடம் ஸ்பீக் பற்றி 30 இஸ்லாமிய வரலாற்று ஆசிரியர்கள் ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் பாவா ஆதம் மலை உலகளாவிய ரீதியில் வாழ்ந்த அரபு மக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் எந்தளவு முக்கியத்துவம் பெற்றிருந்தது என்பதை நாம் வரலாற்றின் ஊடாக அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. பாரசீகத்தின் ஷீராஸ் என்ற நகரைச் சேர்ந்த அப்துல்லா இப்னு கஃபீஃப் என்ற அறிஞர் அவர்கள் பாவா ஆதம் மலைக்கு செல்வதற்கான வழியையும் அதற்கான வசதியையும் கிறிஸ்துக்கு பின் 980ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இலங்கைக்கு விஜயம் செய்து அதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தினார்கள் என்று இலங்கையின் வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இதனை Sacred Island a Buddhist Pilgrim Guide to Sri Lanka என்ற புத்தகத்திலும் அதே போன்று Ibn Battuta Travel in Asia and Africa என்ற புத்தகத்திலும் காணக்கூடியதாக இருக்கிறது. இலங்கை முஸ்லிம்களும் அரபு முஸ்லிம்களும் இலங்கையின் பெருமைகளையும் இலங்கையின் முக்கியத்துவங்களையும் சர்வதேச மட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கு வழங்கியுள்ள பங்களிப்புகளை நாம் இதன் மூலம் அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது.